வருங்கால மக்களின் சேவகர்களுக்கு வணக்கம். நம்ம எல்சிஎம்ல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஒன்று பார்த்துடலாம். எல்சிஎம் ஆனது எப்போதும் கொடுக்கப்பட்ட எண்களின் பெரிய எண்ணை விட டேஸாக இருக்காது அப்படிங்கிறதான் கொஸ்டின். நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு ஏதாவது ஒரு நம்பருக்கு எல்சிஎம் அப்படிங்கிறது எப்படியெல்லாம் வரும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். அப்படி எதெல்லாம் வரும் அப்படின்றத பார்த்தா தான் எது வந்து அந்த எண்களோட கம்பேர் பண்ணும்போது எல்சிஎம்மா இருக்காது அப்படிங்கிறத நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் ஏதாவது ஒரு நம்பர்ஸ் எடுத்துக்கலாம். ரெண்டு கமா நாலு கமா எட்டு ஆகிய மூன்று எண்களை நம்ம எடுத்துக்கிறோம். இந்த மூன்று எண்ணுக்கான எல்சிஎம் என்ன அப்படின்றத கண்டுபிடிக்கிறோம். எப்பயும் போல டானாவகுத்தல் மூலமா நம்ம போடுறோம். ரெண்டை காமனா எடுக்கலாம். ஒரு ரெண்டு, இரண்டு நாலு, நளிரண்டு எட்டு. ஓகேங்களா? அடுத்து அகைன் நம்ம ரெண்டை காமனா எடுக்கலாம். இப்ப ஹெச்சிஎஃப் கேட்டிருந்தாங்க அப்படின்னா இந்த ரெண்டு தான் ஆன்சர். ஓகேங்களா? ஆனா எல்சிஎம் அப்படிங்கிறதப்ப நம்ம கீழே ஒன்று வர வரைக்கும் நம்ம இந்த டானாவகுத்தல் சொல்லிக்கிட்டே போகணும். ஓகேங்களா? அப்ப அகைன் நம்ம ரெண்டாவது எடுத்தோம் அப்படின்னா ஒரு ரெண்டு, இரண்டு நாலு. அடுத்து அகைன் நம்ம ரெண்டாவது எடுத்தோம் அப்படின்னா ஒரு ரெண்டு, அவ்வளவுதான். ஓகேங்களா? அப்ப எல்சிஎம் ஆஃப் ரெண்டு கமா நாலு கமா எட்டு ஆகிய எண்களுக்கான எல்சிஎம் என்ன கிடைக்குதுன்னா இது மூணையும் நம்ம மல்டிப்ளை பண்ணணும். இரண்டு நாலு நளிரன் எட்டு அப்படிங்கிறது. அப்ப இந்த எட்டு அப்படிங்கிறது கொடுக்கப்பட்ட எண்களின் பெரிய எண்ண பெரிய எண்ணுக்கு சமமாக இருக்குது. ஓகேங்களா? அப்ப கொடுக்கப்பட்ட எண்ணுக்கு சமமா இருக்குது ஒண்ணு. அடுத்து இதே போல வேற நம்பர் எடுத்துக்கலாம். அதே போல இந்த எட்டு அப்படிங்கிறது ரெண்டினுடைய மடங்கு, நாலினுடைய மடங்கு, எட்டினுடைய மடங்கு தான். இப்ப இன்னொரு நம்பர் எடுத்துக்கலாம். ரெண்டு கமா நாலு கமா ஆறு அப்படிங்கிற நம்பர்ஸ் எடுத்துக்கலாம். இப்ப இதுக்கான எல்சிஎம் என்ன அப்படின்றத கண்டுபிடிக்கலாம். இதுக்கு ரெண்டை நம்ம காமனா எடுக்கலாம். ஒரு ரெண்டு, இரண்டு நாலு, மூவிரண்டு ஆறு. அடுத்து அகைன் நம்ம ரெண்டு எடுக்கலாம். ஒன்று ஒன்று மூணு. அடுத்து அகைன் நம்ம மூணு காமனா எடுக்கலாம். ஒன்று ஒன்று ஒன்று. இப்படி ஒன்று ஒன்றுன்னு வர வரைக்கும் நம்ம இந்த டானாவகத்தில் செஞ்சுட்டே போகணும். அப்படின்னா இந்த L C M of two comma four comma six இதுக்கான எல்சிஎம் என்ன அப்படின்னா இதை மல்டிப்ளை பண்ணோம்னா நமக்கு கிடைக்கணும் இரண்டு நாலு நாமுனா பன்னெண்டு அப்படிங்கிறது. அப்ப இந்த பன்னெண்டு அப்படிங்கிறது இந்த கொடுக்கப்பட்ட எண்களினுடைய மடங்கா இருக்கும். அதுலயும் இந்த பெரிய எண்ணை நம்ம மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா என்ன கிடைக்கும்? பன்னெண்டு அப்படின்றது கிடைக்கும். ஆஹ் இப்ப இதுக்காக தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, இந்த இந்த ரெண்டு நாலு இதுக்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நம்ம இப்படி டானா வகுத்தல் மூலமா கண்டுபிடிக்கணும் அப்படின்ற இல்ல, நம்ம பார்த்த உடனே கண்டுபிடிச்சலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ரெண்டு கமா நாலு கமா ஆறுல எது பெரிய நம்பர் அப்படின்னு சொல்லி பாருங்க. ஆறு தான் பெரிய நம்பர். அப்ப இந்த ஆறு அப்படிங்கிறது ரிமைனிங் இருக்கக்கூடிய நம்பரால, இந்த ஆறு அப்படிங்கிறது ரிமைனிங் இருக்கக்கூடிய ரெண்டாவது டிவைட் ஆகுது, கண்டிப்பா ஆகுது. அப்ப நாலால டிவைட் ஆகுதான்னு பாருங்க. நாலால டிவைட் ஆகல. அந்த பெரிய வந்து ரிமைனிங் இருக்கக்கூடிய நம்பரால டிவைட் ஆச்சு அப்படின்னா அதுதான் என்னது எல்சிஎம் அப்படிங்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க எந்த நம்பர் எடுத்துக்கோங்க, ரெண்டு கமா நாலு கமா எட்டு. இதுக்கான எல்சிஎம் என்ன அப்படின்னா நம்ம பார்த்ததுனே சொல்லிடலாம், இந்த பெரிய நம்பர் தான் எல்சிஎம். ஏன் அப்படின்னா இந்த பெரிய நம்பரானது இந்த ரிமைனிங் இருக்கக்கூடிய ரெண்டாலையும் டிவைட் ஆகும், நாலாலையும் டிவைட் ஆகும். ஒருவேளை இங்க இருக்கிறது மாதிரி இங்க இருக்கிற மாதிரி ரிமைனிங் இருக்கக்கூடிய நம்பரால இது சமமா டிவைட் ஆகலை அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பெரிய நம்பர் இருக்குல்ல, எந்த நம்பர் நம்ம கொடுக்கப்பட்ட நம்பருடைய பெரிய நம்பரை நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இதை ஒன்னால டிவைட் ஒன்னால மல்டிப்ளை பண்ணிருக்கீங்க. மல்டிப்ளை பண்ணனால நமக்கு இதெல்லாம் வந்து டிவைட் ஆகல. அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா டிவைட் ஆகாதனால ரிமைனிங் இருக்கக்கூடிய நம்பரால டிவைட் ஆகாததுனால நம்ம இந்த பெரிய நம்பர் என்ன பண்ணணும், அடுத்த நம்பரால மல்டிப்ளை பண்ணணும். மல்டிப்ளை பண்ணா நம்ம என்ன கிடைக்குது, பன்னெண்டு கிடைக்குது. இப்போ இந்த பன்னெண்டு அப்படிங்கிறது ரிமைனிங் இருக்கக்கூடிய நம்பரால டிவைட் ஆகுதான்னு பார்க்கணும். கண்டிப்பா ரெண்டாயிரம் டிவைட் ஆகும், நாலாயிரம் டிவைட் ஆகும். அப்ப டிவைட் ஆச்சு அப்படின்னா அதுதான் எல்சிஎம். ஒருவேளை இந்த பன்னெண்டு அப்படிங்கிறது ரிமைனிங் இப்ப வேற ஏதாவது நம்பர் இருந்துச்சு அப்படி இருந்துச்சு அப்படின்னா, இப்ப மூணு இருந்துச்சு அப்படின்னா மூணு இருந்துச்சுன்னா மூணாயிரம் டிவைட் ஆகும். ஒரு அஞ்சு இருந்துச்சுன்னு வைங்களேன், அஞ்சால இது டிவைட் ஆகுது இல்லையா? அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா மறுபடியும் இந்த பெரிய நம்பர் எடுத்து மூணால டிவைட் மூணால மல்டிப்ளை பண்ணணும். அதுக்கு ஒரு ஆன்சர் வரும் இல்லையா? அந்த நம்பர் வந்து ரிமைனிங் இருக்கக்கூடிய நம்பரெல்லாம் டிவைட் ஆகுதான்னு பார்க்கணும். இதே போல கண்டினியூவா பண்ணிட்டே போகணும். கண்டி கண்டினியூவா பண்ணிட்டே போய் நமக்கு மேக்ஸிமம் ஒன்று ரெண்டுல மல்டிப்ளை பண்ணோம்னா நமக்கு கிடைச்சிடும். ஓகேங்களா? அப்ப ஈஸியா கண்டுபிடிக்கிறது இப்படிதான். ஓகேங்களா? அப்ப எல்சிஎம் ஆனது எப்பொழுதும் கொடுக்கப்பட்ட எண்களின் பெரிய எண்ணை விட பெரிய எண்ணை விட ஒன்று பெரியதா இருக்கும் கண்டிப்பா. அடுத்து சமமாகவும் இருக்கும், அடுத்து மடங்காகவும் இருக்கும், கண்டிப்பா இருக்கும். குறைவாக மட்டும்தான் என்ன பண்ணாது, இருக்கவே இருக்காது. ஓகேங்களா? Thank you.